ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா தரும் வரத்தை பெற்றுக்கொள். இதை நீ கேட்ட 60 நிமிடத்தில் உன் வேண்டுதல் பலித்துவிடும். தவற விட்டு விடாதே என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா தரும் அருள்வாக்கினை பெற்றுக்கொள். உனக்கானதுதான். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம் என்று ஒரு 6 முறை பதிவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக பலிக்கும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நம்பிக்கையுடன் உன் சாயப்பா சொல்வதை செய்தால் பணம், கடன் பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும். பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளரவிட்டு விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. உனக்கான பாதையை இலக்கை அடையும் போது, மேடு பள்ளத்தை தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனைகளே அதிகமாக இருக்கும். நாம் தானே அவற்றையெல்லாம் சரி செய்ய வேண்டும். அதற்கு அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வர வேண்டும் என்றால் என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து கவனமாக செயல்படு. நீ சிந்திக்க சிந்திக்கதான் உனக்கான அறிவு தெளிவு பிறக்கும். அந்த இடத்தில் கலங்க வேண்டாம். எதை எப்படி சரி செய்வது என்று மட்டும் யோசி. எடுத்து வைத்த அடியை மேல் நோக்கி வைத்து சென்று கொண்டே இரு. பிறகு உனக்கே ஆச்சரியப்படும் வகையில் வெற்றி பாதைகள் கிடைத்துவிடும் என் செல்லமே. வெற்றியின் ரகசியத்தையும் அந்த அனுபவத்தால் கற்றுக்கொள்வாய். நீ வாழ்க்கையில் அனுபவப்படும் போது அவமானங்களையும் பல பேச்சுக்களையும் கெட்ட மனிதர்களையும் கடந்துதான் செல்கிறாய். கடந்து போகத்தான் பாதையின் வளர்ச்சி மேல் நோக்கி செல்லும். உன் துணையில் நான் இருக்கும்போது தயங்காமல் செல். நம்பிக்கை, பொறுமை போன்ற துணிவும் தைரியமும் உன் மனதில் இருக்க வேண்டும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் பணப்பிரச்சனை மட்டுமல்ல, எந்த பிரச்சனையும் இது தீர்த்து வைத்துவிடும். உன்னுடைய வறுமை போய் உன் குடும்பத்துடன் மன நிம்மதியாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். நான் சொல்வதை கேட்டு 60 நிமிடத்திற்குள் உனக்கானது நல்லதை நடக்கும். அது மிகவும் சிறப்பாக நடக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, எத்தனை தடவை நீ தோற்றாலும் வீழ்ந்து விட மாட்டாய். அதை நீ முதலில் உணர்ந்து கொள். ஏனென்றால் நீ சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. எப்படி என்று கேட்கிறாயா? என் மீது நீ வைத்திருக்கும் பக்தியிலும் நம்பிக்கையிலும் மனமகிழ்ந்த நான் இந்த நல்ல நாளில் அதிர்ஷ்டலட்சுமியை உன் வீட்டிற்கு உன் சாயப்பா நான் அனுப்பி வைத்திருக்கிறேன்.
அந்த அதிர்ஷ்ட தேவதை வந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான் கிடைக்கும். உன்னை தேடி வந்த லட்சுமியையும் தவறவிடாதே. என்னை நம்பி உள்ள பக்தனுக்கு என்ன கேட்டாலும் நிச்சயமாக தருவேன். இனி பார், இனி வரும் நாள் அனைத்தும் உனக்கு சிறப்பாகவே இருக்கும். நிச்சயமாக இன்னும் 20-60 நிமிடத்தில் நீ வேண்டியது கிடைக்கும். இனி நல்ல முடிவாகத்தான் இருக்கும் எந்த செயலுமே உனக்கு. உனக்கான உதவிகள் செய்யவே உன் இல்லத்திற்கு அதிர்ஷ்ட லட்சுமியை அனுப்பி உள்ளேன். உனக்கு விடிவு காலம் பிறந்துவிட்டது. திடீர் திருப்பங்கள் ஏற்படும். மொத்தத்தில் நீ ஜெயிக்கப் போகிறாய். உனக்கு இந்த சிக்கல்கள் எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கையில் நிலை முற்றிலும் நல்ல விதமாக மாறும். என் சமயத்தில் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறைகளை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. அல்லது நீ அவர்களிடத்திலிருந்து நகன்று வந்துவிடு. அந்த எந்த ஆபத்திலிருந்தும் என் உதி உன் விதியையே மாற்றும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அந்த இடத்தில் உன்னை அந்த இடத்தில் நான் செதுக்கி உன்னை உயர்வடையச் செய்வேன் இந்த சாயப்பா. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் உன்னை வந்தடையும். உன் கவலைகளுக்கு மருந்தாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? காரணமில்லாமல் நான் எதுவும் செய்ய மாட்டேன் என் செல்லமே. என் மீது நீ முழு நம்பிக்கை வை. உன்னை கலங்க வைப்பது என் நோக்கமல்ல. உன்னை விரைவில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விடுவேன். உனக்கு வேண்டியதை நீ கேட்டுவிட்டாய். அதை தருவேனா மாட்டேனா என உன் மனம் கேட்கிறது. உனக்கு வேண்டியது இதோ இன்னும் 60 நிமிடத்தில் உரிய சமயத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அதற்குள் உனக்கு வரும் ஆபத்திலிருந்து விடுபட வைக்கப் போகிறேன். நீ தினமும் என் உதியை மட்டும் பூசு, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தையும் சொல். நிச்சயமாக அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை விடுவித்து விடுவேன். உன் வாழ்க்கையை நினைத்து பதற்றப்படக்கூடாது. உன்னுள் நான் இருக்கிறேன். நீ என்னை மனதார நினைத்தால் ஓடோடி வரும் சாயப்பா நான் மட்டும்தானே. இனி நீ வேண்டியது எல்லாம் முழுமையாக கிடைக்க பெற்று சிறப்போடு வாழ இந்த சாயப்பா உனக்கு ஆசீர்வதிப்பேன். எல்லா வழிகளிலும் தீமைகள் நெருங்க விடாமல் பாதுகாப்பு வளையமாக இருப்பேன். சந்தோஷம்தானே என் செல்லமே. அந்த சமயத்தில் சாயி சாயி என்ற என்னை மனதார அழைத்து நான் உன் அருகில் இருப்பதை கண்கூடாக உணர்வாய் என் செல்லமே. அந்த சமயத்தில் நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லதொரு விதமாக சாதிக்கப் போகிறாய்.
அனைவரும் உன்னை பாராட்டும்படி வாழ வைப்பேன். நீ வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய், பிரகாசமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் விரைவில் தீர்ந்துவிடும். முக்கியமாக உன் மன அழுத்தங்கள் தீரும். உன்னை நான் ஒருபோதும் தனித்து விட மாட்டேன் என் செல்லமே. இதோ நல்லதொரு இந்த காலை பொழுதில் உனக்காக நல்லதொரு விஷயங்கள் பல காத்திருக்கிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நல்லதொரு உன் வாழ்வைக்கு நல்லதொரு வழி பிறந்து விட்டது என் செல்லமே, கவலைப்படாதே. ஆகவே தோல்விகள் தான் வெற்றியின் படிக்கட்டு. மனம் தளர்ந்து விடக்கூடாது. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறத்தான் போகிறது. பாரேன் என் செல்லமே, உனக்குள் இருக்கும் நான் அதற்கு நிச்சயமாக உதவி புரிவேன். நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது. உன் மீது நம்பிக்கை வைத்து கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி பயணம் செய். என் வார்த்தையின் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நீ வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டேதான் இருக்கப் போகிறாய், வெற்றி பெற்று கொண்டேதான் இருப்பாய். நான் இருக்கிறேன் உன்னோடு. நிச்சயமாக கண்மூடித்தனமாக எந்த ஒரு செயலும் செய்ய நினைக்க வேண்டாம். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன் சாயப்பா இதை செய்யலாமா வேண்டாமா என்று மனதார என்னிடத்தில் கேட்டு செய். அதில் செய்யலாம் அல்லது வேண்டாம், இது உனக்கு தேவையானதா தேவையில்லதா என்பதை நான் தான் உனக்கு அறிவுறுத்துவேன். கவலைப்படாதே. என் பிள்ளையின் கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு முடிவுகளும் சாதகமாகத்தான் இருக்கும். ஆகவே நிச்சயமாக உரிய நேரத்தில் எல்லாவற்றையும் நான் முடித்து தருகிறேன். அதுவரை நிம்மதியாக இரு என் செல்லமே. நான் தரும் வரத்தை பெற்றுக்கொள். நான் இந்த பதிவினை கேட்ட நீ 60 நிமிடத்தில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக பலித்து கொண்டே வரும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.